இந்த ஆப்பிள் எங்க கிடைச்சது?
கண்ணாடியில இருந்து வந்துச்சுப்பா.
பொய் சொன்னா பிச்சு போடுவேன் பிச்சு. கண்ணாடியில இருந்து எப்படி ஆப்பிள் வரும்?
வேணும்னா நீயும் பாரு.
ஓஹோ, விசித்திரமாக இருக்கிறதே. இந்த கனியை தின்பாயா? தின்பாயா நீ என்றால் இந்தா.
அப்பா, இது ஏதோ பேய் மாதிரி இருக்கு. இங்க இருந்து நம்மளே தூக்கிட்டு ஓடிடும்பா. வாப்பா ஓடிடலாம். அப்பா வாப்பா.
பகீரா கூறியதெல்லாம் நிஜம்தானா? தேவதத்தன் இந்த கண்ணாடி வாயிலாக என் பிரபுவை வேறு லோகத்திற்கு அனுப்பிவிட்டானா? பிரபு, உங்களுக்கு பிரபுவை ராஜ்யத்திற்கு அழைத்து வர வேண்டும். நடக்கும் சூழ்ச்சிக்கு தீர்வு காண வேண்டும். பிரபு, உங்கள் போர்வாளுடன் வீரப்பயணம் துவங்குகிறேன். வாழ்க பிம்பிசாரர், பல்லாண்டு வாழ்க பிம்பிசாரர். இது என்ன உலகம்? மிகவும் விசித்திரமாக உள்ளதே. இந்த பிரஜைகளும் அவர்களது ஆடையும் பின்னும் முன்னும் மூட வேண்டும் என்று கட்டளை இருக்கிறதோ என்னவோ? என் தும்மலுக்கு இத்தனை சன்னவோ? பிரபு, பிரபு, எங்கள் பிம்பிசாரரை எங்கேனும் கண்டீரா?
யார் அது?
கண்ணுக்கினி வீரத்தில் சிறந்தவர் எங்கள் மன்னர் எங்கே அவர்?
அப்படி இங்க யாரும் இல்ல, கிளம்பு கிளம்பு.
நான் கூறுவதை கேளுங்கள்.
போயா.
பிரபு.